ஆமாங்க.
போடு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஐயோ,
என்ன பிஞ்சு ஓடுதெல்லாம் தனித்தனி.
என்னத்தை கொடுத்தாலும் திரும்பி பிடிச்சி வாங்கி வச்சுட்டு சூப்பரா இருக்கு. ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி இப்படி அடிச்சு வச்சுக்கணுங்க.
சரி.
இப்படி அடிச்சு வச்சுக்கணும்.
ஆ
கொஞ்சமா ஊற்றிக்கணும் இப்படி.
சரி,
அடுத்து இந்த அடிச்சு வச்சிருக்க முட்டை இப்படி ஊற்றிக்கணும்.
அவ்வளோதான் முழு பணியாரம்.
இப்படி ஊற்றினா முட்டை பணியாரம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதாங்க. இது திருப்பி போட்டால் முட்டை பணியாரம்.
ஏதோ நடுவில் ஊத்துறேன்னு சொன்ன மாதிரி இருந்தது, அது இல்லையா?
வேணும் மாவு ஊற்றுற இடம் பத்தலைங்க, அதனால இப்படியே நான் மாற்றிட்டேன்.
ஊத்து ஊத்து. என்னாச்சு?
சீக்கிரம் இங்கே வாங்க, அதுவே திரும்புது.
அதுவே திரும்புதா?
ஆ நான் திருப்பலைங்க.
நீ திரி போட்டு அதுவே திரும்புதுன்னு போய் சொல்றிய.
இங்கே பாருங்க, இதெல்லாம் அதுவே திரும்புது பாருங்க. நானும் திருப்பலைங்க.
என்னடா இது? இங்க
இங்க பாருங்க, அது திரும்புது பாருங்க அப்படியே ஃபுல்லா.
அது நீ திரி போட்டது. இரு, நான் கண்ணில் பார்த்தா தான் நம்புவேன்.
நான் திருப்பி போடலைங்க, இது திரும்புது பாருங்க. எப்படி கொஞ்சம் கொஞ்சமா மேலே வருது பாருங்க.
நீ விடு, நீ திருப்பாத. ஒன்றும் வரலையே.
இங்க பாருங்க, இது கொஞ்சம் கொஞ்சம் நவுந்து வருது.
ஓ, திருப்புற வேலை மிச்சமா? அதே திரும்பிக்குதா?
ஒண்ணு திரும்புதுங்க, எல்லாமே இப்படி திரும்பாது இல்லைங்க. இது பாருங்க, நான் திருப்பவே இல்லை, அதுவே திரும்பிடுச்சு இவ்வளோ.
அதுவே திரும்பிச்சு.
ஆ,
சொல்ற நம்புற மாதிரி இல்லை. சரி, நான் நம்புறேன். ஆ,
இதுதான் இப்ப நான் திருப்ப போறேன்.
முட்டை பணியாரமா?
ஆமாங்க. ஏங்க ஏங்க வாங்க வாங்க, முட்டை பணியாரம் ரெடி ஆயிருச்சு.
என்ன முட்டை பணியாரம் ரெடி ஆயிடுச்சா? எங்க போடு.
ஆ ரெடி ஆயிடுச்சுங்க.
இது பெரிய கவி கேட்டானா?
ஆமாங்க.
போடு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஐயோ ஐயோ,
என்ன பிஞ்சு ஓடுதெல்லாம் தனித்தனியா?
காமிக்காதீங்க.
காமிக்க வேணாமா? நல்லா இருந்தாலும் காமிக்கணும், நல்லா இல்லைனாலும் காமிக்கணும்ல. வேற பூரா பிஞ்சு. அடா, அதையும் எடு, அதையும் எடு, அதை இங்கே முட்டை பணியாரம் ரெடி ஆயிடுச்சாட்டு இருக்கே.
ஆ ரெடி ஆயிடுச்சுங்க.
சரி, அதை கவிக்கிட்டே கூட அவனே டேஸ்ட் பண்ணி சொல்லட்டும். கவி சாப்பிட்டவன். கவி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
உண்மையை மட்டும் சொன்னா போதும்.
உண்மையை மட்டும் சொல்லணும்டா, பொய் சொல்லக்கூடாது. நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லு.
ம் உடனே பிடிச்சிட்டு நல்லா இருக்குன்றுவான்.
நல்லா தான் இருக்கா? அப்போ எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ் தானா? நல்லா இருக்குங்கிறான் கவி.
நல்லா இருக்குடா. பாத்தீங்களா, நம்ம வளர்ப்பு அப்படி. என்னத்தை கொடுத்தாலும் திரும்பி பிடிச்சி வாங்கி வச்சுட்டு சூப்பரா இருக்கு.
ஆடாப்பா விடே, உண்மையிலே நல்லா இருக்கா இல்லையாடா?
இல்ல.